இன்று தமிழ் திரைப்பட உலகம் முழுவதும் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கியுள்ளது. பிரபல இசையமைப்பாளர் சபேஷ் அவர்கள் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது அறுபத்தெட்டு. அவரது மறைவு தமிழ் சினிமாவிற்கு ஒரு பேரிழப்பாகும், ஏனெனில் அவர் இசையால் எண்ணற்ற இதயங்களை தொடர்ந்தவர். சபேஷ் முரளி என்கிற பெயரில் திகழ்ந்த சகோதரர்கள் தமிழ் திரைப்படத் துறையின் மிகவும் வெற்றிகரமான இசை இயக்குனர் ஜோடிகளில் ஒருவர். அவர்கள் சேர்ந்து பல நூறு திரைப்படங்களுக்கு இசையமைத்து எண்ணற்ற ஹிட் பாடல்களை ரசிகர்களுக்கு அளித்தனர். அவர்களின் இசை தமிழ் சினிமாவிற்கு ஒரு புதிய ஆன்மாவை வழங்கியது. அதில் கிராமத்தின் மண்வாசனை, நகரத்தின் இரக்கம், மனதின் உணர்ச்சி அனைத்தும் கலந்திருந்தன. Mayandi Kudumbathar திரைப்படத்தில் அவர் கிராமிய வாழ்க்கையின் சிம்பிளிசிட்டியை உணர்ச்சியோடு இணைத்தார். அதேபோல் Thavamai Thavamirundhu திரைப்படத்தின் இசை தந்தை மகன் உறவின் ஆழத்தை வெளிப்படுத்தியது. மற்றொரு மாபெரும் ஹிட் Autograph அதன் பாடல்கள் ஒவ்வொருவரின் நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பித்தது. இன்று கூட அந்த பாடல்கள் கேட்கும்போது மனம் கனக்கிறது, கண்கள் நனைகிறது. சபேஷ் முரளி இருவரையும் மக்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஜோடியின் பின் தங்கயுகத்தின் இசை மன்னர்களாக மதித்தனர். அவர்களின் இசை காலத்தின் எல்லைகளைக் கடந்து என்றும் வாழும். இன்று சபேஷ் இல்லாததால் திரைப்பட உலகமும் ரசிகர்களும் மிகவும் வருந்துகின்றனர். பலரும் சமூக வலைத்தளங்களில் தங்களது இரங்கலை தெரிவித்துள்ளனர். அவரது சகோதரரும் பிரபல இசையமைப்பாளருமான தேவா அவர்கள் கூறியுள்ளார், விடப்பெரிது, நீ என் அண்ணன் மட்டுமல்ல, என் இதயத்தின் துடிப்பு. சபேஷ் அவர்களின் இசை பாடல்கள் மட்டுமல்ல, அவை ஒரு உணர்வு, ஒரு வாழ்வின் கதைகள். Pokkisham, சமுத்திரம், கோரிபுலிங், மிருகம், பத்தலம் போன்ற படங்கள் அவர்களின் இசையால் இன்னும் நினைவில் நிற்கின்றன. ஒவ்வொரு தாளிலும் ஒவ்வொரு ராகத்திலும் ஒரு உயிர் இருந்தது. இன்றும் அந்த இசை ஒலிக்கும்போது அவர் எங்கோ சிரித்துக் கொண்டிருக்கிறார் போல தோன்றுகிறது. தமிழ் திரையுலகம் இன்று ஒரு மாபெரும் இசை மாயாஜாலியை இழந்துள்ளது. மணிப்புரா அவரது மெட்டுகள் என்றென்றும் வாழும், காற்றில், நினைவுகளில், ரசிகர்களின் இதயத்தில். அஞ்சலி சபேஷ் அவர்களுக்கு. உங்கள் இசை என்றும் எங்கள் உள்ளங்களில் ஒலிக்கட்டும்.